தோழர்களே, நம்முடைய காத்திருப்பு போராட்டம் 43வது நாளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அரசு இதுவரை கோரிக்கையை தீர்ப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏற்கனவே அமைச்சர் 1ஆம் தேதி நம்மை அழைத்து பேசினார். நாம் முன்வைத்த கோரிக்கை எளிமையானது. 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுடைய ஓய்வூதியம் சம்பந்தமாக தொழிற்சங்கங்களோடு விவாதிக்க வேண்டும். அதேபோல் ஓய்வு கால பலன் 16 மாதங்கள் நிலுவையிலே இருக்கிறது. அதை எப்போது கொடுப்பீர்கள் என்பதை உறுதிப்படுத்தி தெரிவிக்க வேண்டும். எதிர்காலத்தில் ஓய்வூதிய பலன் உடனுக்குடன் கிடைப்பதற்கு ஏற்ற அடிப்படையில் சம்பளத்தில் பிடித்தம் செய்யக்கூடிய பணம் உரிய கணக்கில் போய் சேர வேண்டும். அதேபோல் ஒப்பந்தம் போட்டு அரியர்ஸ் 3 மாதத்தில் 2 மாத அரியர்ஸை தருவதாக ஒப்பந்தத்திலே கூறப்பட்டுள்ளது. ஒப்பந்தம் போட்டு 5 மாதங்கள் ஆன பிறகும் கூட ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கவில்லை. இந்த 4 கோரிக்கைகளைத்தான் அமைச்சரிடம் முன்வைத்தோம். அமைச்சர் நம்முடைய கோரிக்கைகளை மறுக்கவும் இல்லை, கோரிக்கை தவறு என்று குறிப்பிடவும் இல்லை. நிதித்துறையோடு பேசிவிட்டு தகவல் தெரிவிப்பதாக கூறினார். கிட்டத்தட்ட அமைச்சர் நம்மை அழைத்து பேசியது 1ஆம் தேதி. இன்றைக்கு 29 நாட்கள் ஆன பிறகும் அமைச்சரிடமிருந்து எந்த விதமான முறையான பதிலும் வரவில்லை. எனவே நம்முடைய காத்திருப்பு போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த போராட்டம் நீடிக்கும் என்று சில தோழர்கள் கேட்கின்றார்கள். அதே போல நீண்ட காலம் போராட்டம் நடத்துவதிலே பலருக்கு பல இடையூறுகள் இருக்கு என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் நாம் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே ஊதிய ஒப்பந்தத்திலேயே பேசி முடிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் இந்த அரசு ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முறையாக நடத்தவில்லை. ஊதிய ஒப்பந்தத்தை முடித்தால் போதும் என்ற அடிப்படையில் அவசர அவசரமாக முடித்து அதிலும் கொடுக்க வேண்டிய 20 மாத அரியர்ஸை மறுத்து ஊதிய ஒப்பந்தம் போடப்பட்டது. ஊதிய ஒப்பந்தத்திலே இதையெல்லாம் பேசி முடிக்க வேண்டிய சங்கங்கள் பேசி முடிக்காமல் அரசாங்கத்திற்கு துணை போயின. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் நம்முடைய ஊதிய ஒப்பந்த நிலுவைத் தொகையை விட்டு கொடுத்து ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இப்போதும் இந்த பிரச்சனைகளை பேசாவிட்டால் எதிர்காலத்தில் எப்போதுமே இந்த பிரச்சனையை பேச முடியாது. ஏனென்றால் இந்த ஜனவரி பிறந்து விட்டாலே சட்டமன்ற தேர்தலுக்கான நடைமுறைகள் துவங்கிவிடும். அந்த அரசாங்கம் என்பது எந்த பிரச்சனையும் தீர்க்காது. இருக்கிற மாதங்கள் குறைவான மாதங்கள் தான். ஒருவேளை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த பிரச்சனை தீராவிட்டால் அடுத்து எந்த அரசு வந்தாலும் அந்த அரசுகள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. நீங்கள் போராட வேண்டிய நேரத்தில் போராடாவிட்டால் அது மிகப்பெரிய எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே நமக்கு நம்முடைய CITUவின் சார்பாக இப்பொழுது எல்லா தொழிலாளிகளுக்கும் வேண்டுகோள், இது CITU நடத்தக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் கூட இது 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியில் உள்ள தொழிலாளர்கள், 90,000க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள், இந்த 2 லட்சம் பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனவே இதில் சங்கங்களை பார்க்க வேண்டிய அவசியம் என்பதில்லை. இன்றைக்கு தொழிலாளர்கள் பெருமளவிற்கு ஆதரவு தருகிறார்கள். மற்ற சங்கங்களுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னென்றால், நீங்கள் வேடிக்கை பார்ப்பது, ஏதோ ஒரு காரணத்திலே அமைதியாக இருப்பது, அரசு செய்யக்கூடிய அத்தனை அநீதிகளுக்கும் துணை போகக்கூடிய ஏற்பாடாகத்தான் இருக்கும். எனவே களத்திற்கு வாருங்கள். களத்திற்கு வந்து அரசினுடைய இந்த அநீதிக்கு எதிராக நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் வென்றடைவதற்கான போராட்டங்களிலே நிற்க வேண்டும். நாம் இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். அரசு இப்படி காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டே இருந்தால் பேச மறுக்கிறது என்ற கட்டம், அந்த சூழ்நிலை நமக்கு வரும்போது நிச்சயமாக நாம் தீவிரமான போராட்டத்திற்கு போக போகின்றோம். தீவிரமான போராட்டம் என்று நாம் முடிவெடுப்பதற்கு முன்பாக அரசு இந்த பிரச்சனையை பேசி முடிக்க வேண்டும். மற்ற சங்கங்களும் அரசுக்கு அழுத்தம் தரக்கூடிய அடிப்படையிலே நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் தீவிரமான போராட்டத்தை முடிப்போம். நிச்சயமாக இந்த பிரச்சனையில் இறுதி தீர்வு ஏற்படுத்தாத நிலையில், இறுதி தீர்வு ஏற்படாத வகையில் அரசு இருக்குமேயானால் அதற்கு அரசு மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கின்றோம். நம்முடைய தோழர்கள் உறுதியாக விடாப்பிடியாக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். இந்த போராட்டத்தை நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்று உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை போராட்டத்தை தீவிரப்படுத்துங்கள், போராட்டத்திலே வெற்றி அடைவோம், போராட்டத்தை தொய்வின்றி நடத்துங்கள் என்று சம்மேளனத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.